இந்த வருட ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தி வெற்றியுடன் தொடங்கியது CSK அணி. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்தது CSK. பின்னர் கடைசியாக நடைபெற்ற லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி அற்புதமான வெற்றியை பதிவு செய்தது. அதுவும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியையும் படைத்தது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபதாம் தேதியான இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீண்டும் மும்பை இந்தியன்ஸ் அணியை இன்று எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற கேப்டன் மகேந்திர சிங் தோனி ஒரு சிறப்பான யுக்தியை வகுத்துள்ளார். இவர் மும்பையை சேர்ந்த இரண்டு வீரர்களை தனது ஆயுதங்களாக இன்று பயன்படுத்த இருக்கிறார். இந்த யுக்தி எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பது போட்டிக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் தோனியின் இந்த நடவடிக்கை மும்பை அணிக்கு கண்டிப்பாக சிக்கலை ஏற்படுத்தும். அதற்கு காரணம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வழக்கமான கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயமடைந்ததை தொடர்ந்து மும்பை அணியின் இளம் ஆல்ரவுண்டரான ஆயுஷ் மாத்ரே என்ற வீரர் அணியில் சேர்க்கப்பட்டார். ஆயுஷ் மாத்ரே மும்பை அணிக்காக உள்நாட்டு கிரிக்கெட்டில் விளையாடியிருக்கிறார். இப்போது முதல் முறையாக ஐபிஎல்லில் விளையாட உள்ளார். இவரை தவிர தோனியின் மற்றொரு ஆயுதம் கடந்த மூன்று சீசன்களில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிய டிவால்ட் பிரேவிஸ். காயம் காரணமாக CSK அணியிலிருந்து நீக்கப்பட்ட இளம் வீரரான குர்ஜாபானி சிங்கிற்கு பதிலாக இருபத்தி இரண்டு வயதான தென்னாப்பிரிக்கா பேட்ஸ்மேன் டிவால்ட் பிரேவிஸ் சென்னை அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் வலது கை பேட்ஸ்மேன் ஆயுஷ் மாத்ரே உள்ளூர் கிரிக்கெட்டில் மும்பை அணிக்காக விளையாடியிருக்கிறார். இவர் ஒன்பது முதல் தர போட்டிகளிலும் ஏழு லிஸ்ட் ஏ போட்டிகளிலும் விளையாடியிருக்கிறார். CSK ஆயுஷை ரூபாய் முப்பது லட்சம் அடிப்படை விலை கொடுத்து வாங்கியுள்ளது. மேலும் இவர் ரெட் பால் கிரிக்கெட்டில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பதை சராசரியாக வைத்து ஐநூற்றி நான்கு ரன்களை எடுத்துள்ளார். இதில் ஒரு அரை சதம் மற்றும் இரண்டு சதங்கள் அடங்கும். லிஸ்ட் ஏ கிரிக்கெட்டில் ஆயுஷ் மாத்ரே ஏழு போட்டிகளில் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளார். இதில் சராசரியாக அறுபத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி ரெண்டும் வைத்திருக்கிறார். இதில் இரண்டு சதங்களும் ஒரு அரை சதமும் அடங்கும். மேலும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாகாலாந்துக்கு எதிரான போட்டியில் ஆயுஷ் மாத்ரே நூற்றி பதினேழு பந்துகளில் நூற்றி எண்பத்தோரு ரன்கள் எடுத்து அபாரமான இன்னிங்ஸை விளையாடினார். முதல் தர போட்டியில் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல் எடுத்த இளைய வீரர் இவர்தான். இவர் யாஸ்வி ஜெய்ஸ்வாலின் சாதனையை முதல் தர போட்டிகளில் முறியடித்தவர். இவரைத் தொடர்ந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக டிவால்ட் பிரேவிஸ் மொத்தம் பத்து போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிரேவிஸ் ஏழு போட்டிகளில் இருபத்தி மூன்று சராசரியுடன் நூற்றி அறுபத்தோரு ரன்கள் எடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவரால் எந்த போட்டியிலும் மும்பை அணிக்காக விளையாட முடியவில்லை.
அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் மூன்று போட்டிகளில் மட்டுமே மும்பை அணிக்காக விளையாடியிருக்கிறார். இந்த போட்டிகளில் டிவால்ட் பிரேவிஸ் இருபத்தி மூன்று சராசரியுடன் அறுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தார். ஒட்டுமொத்தமாக பிரேவிஸ் ஐபிஎல்லில் பத்து போட்டிகளில் இருபத்தி மூன்று சராசரியுடன் இருநூத்தி முப்பது ரன்கள் எடுத்திருக்கிறார். ஆனாலும் பிரேவிஸ் ஒரு வலுவான டி டுவெண்டி சாதனையை கொண்டுள்ளார். எண்பத்தோரு போட்டிகளில் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆயிரத்தி எழுநூறு ரன்களுக்கு மேல் எடுத்துள்ளார். இவரது சமீபத்திய ஃபார்மும் சிறப்பாக உள்ளது. இந்த நிலையில் CSK அணி மும்பைக்கு எதிராக இந்த இருவரையும் பயன்படுத்துவதற்கு இன்று அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்றைய ஆடும் லெவனில் மொத்தமாக ஐந்து மாற்றங்கள் வரை செய்யலாம் என்றும் CSK தரப்பில் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.